வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. எனது தாய் இறக்கும் தருவாயில் ஒரு வார்த்தை சொன்னாங்க, வேதம். அந்த வார்த்தை இன்று வரையில் வேதமாக என் அகத்தை பாதித்துள்ளது, என் அகத்தை சீரமைத்துள்ளது, என்னை வாழ வைத்து கொண்டிருக்கின்றது. அந்த வேதம்தான் வேதாத்திரியத்தை தன் வயமாக்கி கொண்டுள்ளது. அது என்ன வார்த்தை கேட்குறீங்களா? நான் இன்னும் என் வாழ்க்கையை வாழவே இல்லை. எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா என் வாழ்க்கையை வாழ ஆசைப்பட்றேன். இதுதான் அவங்க கடைசியாக சொன்ன வார்த்தை. அன்றைக்கி சொல்லிட்டு தூங்கினவங்க மறுநாள் எழவே இல்லை. அன்பர்களே, இறைவன் நமக்கு கொடுத்த வரம் வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை எப்படி வாழணும், எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? நாளை என்பது இல்லவே இல்லை. இன்று இந்த நொடி மட்டுமே நிஜமாக உள்ளது. நாளை ஒன்று இருக்கு என்று வாழ்ந்தால் அப்போ நம்மளுடைய பயிற்சிகளிலும் தற்சோதனைகளிலும் தவத்திலும் நாம் ஸ்கிப் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதை பரிபூர்ணமாக செய்ய மாட்டோம், அதை ஸ்கிப் பண்ணிக்கிட்டே இருப்போம். நாளைக்கு தான் இருக்கே, இன்றைக்கி கோவப்பட்டுறேன், இன்றைக்கி இன்னொருத்தரை ப்ளேம் பண்ணுறேன், நாளைக்கு எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிறேன். ஆனால் இந்த மரணம் என்ன கற்றுக் கொடுக்குதுங்க? நாளை என்று ஒன்று கிடையவே கிடையாது. இன்று மட்டுமே நிஜம். அந்த இன்றை பரிபூர்ணமாக வாழ வேண்டும். என்னுடைய வேதாத்திரிய பயணத்தில் அருள்நிதி பயிற்சிக்கு அப்ளை பண்ணும்போது என்னோடய கணவர் சொன்னார், நீ 60 வயசு ஆன பிறகு இதை செய், அது வரைக்கும் நம்ம குழந்தைங்க இருக்காங்க, அவங்கள வளர்த்து திருமணம் செய்யணும். அப்போது நம்ம 60 வயசுக்கு மேலே செஞ்சால் நம்ம கடமைகள் எல்லாம் முடிஞ்சிடும். அப்போது நம்ம இந்த வேதாத்திரியத்தை பரிபூர்ணமாக நம்ம பயிற்சி செய்யலாம், தொண்டும் செய்யலாம் அப்படின்னு சொன்னார். அப்போது ஒரு கேள்வி மட்டும் அவரை கேட்டேன். கரெக்டு தாங்க, அந்த 60 வயசில் நான் உயிரோடு இருப்பேனா? அந்த 60 வயசு இறைவன் எனக்கு கொடுப்பானா? எனக்கு தெரியாது. கொடுத்தா சந்தோஷம், நான் தொண்டு செய்கிறேன், பயிற்சி செய்கிறேன், நிறைவாக வாழ்கிறேன். ஒருவேளை கொடுக்கலனா என்ன பண்ணலாம்? அப்போது நான் எப்படி வாழணும்? ஒவ்வொரு நொடியும் வாழணும். ஒவ்வொரு நொடியும் ஆனந்தமாக, நிறைவாக, பிரம்மாண்டமாக இறைவன் நமக்கு கொடுத்த வரமாக நினைத்து அந்த நொடியை வாழணும். எந்த நோக்கத்திற்காக அருட்தந்தை நம்மை ஆட்கொண்டாரோ அந்த நோக்கத்தை ஒட்டிய வாழ்க்கையை பரிபூரணமாக நாம் வாழ வேண்டும். அந்த வாழ்க்கையை பிறருடைய அறியாமைக்கும் அலட்சியத்திற்கும் பணயம் வைக்கக்கூடாது. We should not pledge it. அவங்க கோவப்படுறாங்க, அவங்களுக்காக நான் கோவப்பட்டேன், கவலைப்பட்டேன், அந்த வாழ்க்கை அந்த க்ஷணம் மிஸ் ஆகிடும். Will never get it back. நமக்கு இறைவன் கொடுத்தா சரி, ஆனால் அந்த நொடி தான் கடைசி நொடி என்று இறைவன் கொடுத்தால் அது அப்படியே நின்றுடுமே. அந்த கோபத்தோடையே நான் போயிடுவேனே, அப்புறம் யார் அதை சரி பண்ணுறது? அது என் குழந்தைங்களுக்கு தானே போகும். தேவையில்லாமல் நான் பட்ட கோபத்துக்கு என் குழந்தைங்க அனுபவிக்கணும் இல்லைங்களா? அப்போ ஏன் இதை நம்ம அடுத்தவங்களுக்காக நாம் அடமானம் வைக்கணும்? என்னுடைய வாழ்க்கையை, என்னுடைய மன நிறைவை, என்னுடைய ஆழ் மன பேரமைதியை நான் யாருக்காக அடமானம் வைக்கணும்? யாருக்காகவும் கிடையாது. Live a life. வாழ்க்கையை முழுசாக வாழலாங்க, பரிபூர்ணமாக வாழலாங்க. நம்ம சுற்றி இருக்கவங்க பூ போடுவாங்க நம்ம மேலே, கல்லை போடுவாங்க, பாறங்கள் கூட போடுவாங்க. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதை நான் ரிசீவ் பண்ணுறேனா இல்லையா, அதை என் வயமாக்கி கொள்கின்றேனா அல்லது அவர்களிடம் கொடுத்து விடுகின்றேனா, அது நம்மக்கிட்ட தான் இருக்குது. It's our life, we need to live. அதை நம்ம இக்னோர் பண்ண முடியாது இல்லைங்களா? ஸோ எப்படி எங்கள் அம்மா சொன்னாங்க, என் வாழ்க்கையை வாழணும். கடவுள் கொடுத்த நிமிடங்களெல்லாம் அவங்க அந்த வாழ்க்கையை வாழலை. கவலையிலையும் ஸ்ட்ரெஸ், வரிஸ், அப்புறங்க வீட்டில் நம்ம எல்லாரையும் கவனிச்சிக்கணும் அப்படின்னு கடமை செய்யாமல் பற்றோடு வாழ்ந்ததால் கிளம்பும் போது தான் அவங்க கடமை என்னன்னே நினைவுக்கு வந்தது. எல்லாருக்கும் நம்ம கண்டிப்பாக உழைக்கணுங்க, கண்டிப்பாக நம்மளுடைய கடனை திருப்பி கொடுக்கணும். அதில் பற்று இல்லாமல் நம்ம அதை செஞ்சோன்னா நாமளும் நல்லா இருக்கலாம், அவங்களும் நல்லா இருக்கலாம். இந்த விழிப்புணர்வோடு நம்ம வாழ்ந்தோன்னா இந்த வாழ்க்கையானது நிறைவாக, ஆனந்தமாக, பிரம்மாண்டமாக அமையுங்க. இந்த சிந்தனையை அனுதினமும் கொடுத்து கொண்டே இருக்கும் குருவருள் திருவருளுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின.